அன்பு தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பன் கவினிஞ்சனில் இனிய காலை வணக்கம் வெள்ளி நிலா முற்றத்திலே என்ற பாடல் அடியன் குரலில் வெள்ளி நிலா முற்றத்திலே விளக்கரிய விளக்கரியே உள்ளமெனும் தாமரையில் எடுத்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் வெள்ளி நில முற்றத்திலே விளக்கரியே விளக்கரியேன் உள்ளமேனும் தாமரையில் எடுத்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் வெள்ளி நில முற்றத்திலே விளக்கரியே விளக்கரியே வேலெடுக்கும் மரபிலே வீரம் செறிந்த மண்ணிலே வேலெடுக்கும் மரபிலே வீரம் செறிந்த மண்ணிலே பால் குடிக்க வந்தவனே நடையை காட்டு வரும் பகைவர்களை விடும் படையை காட்டு பால் குடிக்க வந்தவனே நடையை காட்டு வரும் பகைவர்களை வென்றுவிடும் படையைக் காட்டு வெள்ளி நிலா முற்றத்திலே விளக்கரிய விளக்கரிய முக்கணியின் சார் எடுத்து முத்தமிழின் தேனெடுத்து முக்கணியின் சார் எடுத்து முத்தமிழின் தேனெடுத்து முப்பாலிலே கலந்து எப்போதும் சுவைத்திருப்பாய் முப்பாலிலே கலந்து எப்போதும் சுவைத்திருப்பாய் நான்கு பேர்கள் போற்றவும் நாடு உன்னை வாழ்த்தவும் நான்கு பேர்கள் போற்றவும் நாடு உன்னை வாழ்த்தவும் மானத்தோடு வாழ்வதுதான் சுயமரியாதை நல்ல மனமுடையோர் காண்பதுதான் தனி மரியாதை வெள்ளி நிலா முற்றத்திலே விளக்கரிய விளக்கரிய உள்ளமேனும் தாமரையில் உனையெடுத்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் வெள்ளி நில முற்றத்திலே விளக்கரிய விளக்கரியே வணக்கம் அன்பன் கவிஞன்